இப்போ மாருதி சுசுகி சியாஸில் டைமிங் செட் பண்ணுறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த இந்த மாதிரி கார் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பட்டனை ஒன்று ஒன்றா அழுத்திகிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி வரும். இந்த ப்ளைனாக ஒன்று வரும். இந்த ப்ளைனாக வரும்போது இப்படி பட்டனை இந்த பட்டனை அழுத்தி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த பட்டனை இந்த பட்டனை அழுத்தி பிடிக்கும்போது இதில் ஆப்ஷன் கேட்கும். இதில் பேக்கு இதை வந்து ஒன்று ஒன்றா இப்படி திருக்கணும். திருக்கும்போது கீழே ஒவ்வொரு ஒவ்வொரு ஆப்ஷன் கேட்கும். லாங்குவேஜு இதெல்லாம் வரும். கடைசியில் கிளாக் செட்டிங், டைம் செட்டிங் வரும். அதை ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்தீங்கன்னா லாக்கு பதினாலு இருக்குது. ஓகே கொடுத்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லு. அப்புறம் இது பன்னிரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நேரம் இருக்கணும். பன்னெண்டு மணி நேரம் தான் வைக்கணும். அதனால் நம்ம வந்து பன்னெண்டு மணி நேரம் தான் வைக்கணும். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பேக் வர்றதுக்கு பட்டன் இப்படி திருக்குனா போதும். அவ்வளோதான், வந்துட்டு பாருங்கள், டைமு எல்லாமே கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமா இந்த டிஸ்பிளேயில் வெளிச்சம் அதிகமாக இருக்குது நைட்டில் போகும்போதுனா இதை வந்து இப்படி இந்த பட்டனை இப்படி திருக்குனா போதும், இதுவே குறையும். உங்களுக்கு தேவைன்னா கூட்டிக்கிடலாம்.